Ranipet மாவட்டத்தில் பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர்களுக்கான நேரடி நியமனத் தேர்வு வாலாஜாபேட்டை பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் தனியார் VRV பெண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆகிய இரண்டு மையங்களில் 546 தேர்வாளர்கள் தேர்வு எழுதி வரும் நிலையில் இரண்டு மையங்களில் 15 பேர் மட்டும் தேர்வு எழுதவில்லை. மேலும் நடைபெறும் தேர்வில் இரண்டு மையங்களில் ஆயுதம் ஏந்திய காவலர்கள் மற்றும் பாதுகாப்பு படை காவலர்கள், முதன்மை கண்காணிப்பாளர்கள், துறை அலுவலர்கள் என நான்கு தலைமை ஆசிரியர்கள் மற்றும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வறை கண்காணிப்பாளர் என 36 பட்டதாரி ஆசிரியர்களும் நிலையான படை உறுப்பினராக நான்கு ஆசிரியர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து நடைபெறும் தேர்வு மையத்திற்கு மாவட்ட ஆட்சியர் வளர்மதி வருகை தந்து தேர்வு மையத்தை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்.